வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கோளும் நன்னிலை பொருந்தி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோருடைய வாழ்க்கையிலும் நீண்ட ஆயுள், நிறை செல்வம், நீடித்த புகழ், உடல் ஆரோக்கியம் அனைத்தும் கிடைத்து மனதுக்கு நிம்மதி, திருப்தி, சந்தோஷம் கிடைத்து நல்ல குடும்ப வாழ்க்கை அமையப்பெற்று சிறப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். ஒவ்வொரு வருடமும் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் சொல்கிறாங்க, குரு பயிற்சி பலன்கள் சொல்கிறாங்க, சனி பயிற்சி பலன்கள் சொல்கிறாங்க, குரு வக்கர பயிற்சி, சனி வக்கர பயிற்சி, ராகுகேது பயிற்சி பலன்கள் சொல்கிறாங்க. இது எல்லாமே எல்லோருடைய வாழ்க்கையிலும் பொருந்தி போகுமான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. என்ன காரணம்னா, ஒரு மனிதனோட வாழ்க்கையில் சம்பவங்களை சுட்டி காட்டுறது தசா புத்தி தான். குரு பயிற்சி பலன்கள் ஜோதிடர்கள் சொல்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு தனி மனித ஜாதகத்தில் நடப்பு தசை, குரு தசை, குரு புத்தி, குரு அந்தரம், குரு சூட்சமம் இதெல்லாம் நடந்துட்டு இருந்தால் மட்டும்தான் குரு பயிற்சி பலன்களோ குரு வக்கர பயிற்சி பலன்களோ உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போகுங்கிறத புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி சனி பயிற்சி பலன்கள், சனி வக்கர பயிற்சி பலன்கள்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா உங்கள் தனி மனித ஜாதகத்தில் தற்போது சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம் நடந்துட்டு இருந்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போகும்னு புரிஞ்சுக்குங்க. தனி மனித ஜாதகத்தில் கோச்சார பலன்களை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபது சதவீதம் மட்டுமே தாக்கத்தை செலுத்தும். அப்படிங்கிறதுனால நடப்பு தசை என்னங்கிற விஷயத்தை பார்த்துட்டு யோக தசையா அவயோக தசையா, உங்கள் லக்னத்திற்கு யோகரா இல்லை பாவரா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகுதான் அந்த கோச்சார பொது பலன்களை உங்கள் வாழ்க்கையில் பொருத்தி பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் செயல்படுங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. உதாரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு பலன்கள் சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்கள், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு வக்கரகதியில் தான் இருப்பார். நான்கு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று குரு வக்கர நிவர்த்தி ஆவார். அதே போல் இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மீனத்துக்கு சனி சஞ்சாரம் பண்ணுவார், சனி பயிற்சி ஆவார். அதற்கு அடுத்தபடியாக பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு மிதுனத்துக்கு குரு பயிற்சியாகி சஞ்சாரம் பண்ணுவார். இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு பின்னோக்கி கும்பத்துக்கு சஞ்சாரம் பண்ண வருவார். அது ராகு பயிற்சின்னு சொல்லுவோம். பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சனி வக்கர பயிற்சியாக இருப்பார். அதற்கடுத்தபடியாக பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு குரு பயிற்சியாகி கடகத்தில் சஞ்சாரம் பண்ண போவார். பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று குரு வக்கர பயிற்சி தொடங்கிடும். அப்போது இத்தனை பலன்களும் ஒரு ராசிக்கு கலப்பு பலன்களாக கொடுக்குங்கிற விஷயத்த புரிஞ்சுக்குங்க. பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் வருடக்கோள்களாக இருக்கக்கூடிய குரு, சனி, ராகு, கேது வைத்து நாங்கள் பலன்களை கணிச்சாலும் கூட உங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருக்கிறாரா, சனி வக்கரமாக இருக்கிறாரா, இப்போது தற்போது நடக்கக்கூடிய தசை என்ன, புத்தி என்ன, அந்தரங்கள் என்ன, இதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்து இந்த கோச்சார பலன்களையும் பொருத்தி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போகும். உங்களுக்கு குருவோ சனியோ வக்கரகதியில் இருக்குது அப்படின்னா குரு வக்கர பயிற்சி காலங்கள்லாம் மாறுபாடான பலன்கள் நடக்கும். சனி வக்கர பயிற்சி காலங்களையும் மாறுபாடான பலன்கள் நடக்கும். அப்போ இந்த கோச்சார பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்குமே பொதுவான ஒரு பலன்களாக இருக்கிறனால ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் கோச்சார பொது பலன்கள் பொருந்தி போகும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் கடந்த ஒரு வருஷமாக உங்களுக்கு என்னென்ன நடந்துச்சுங்கிற விஷயத்த நாங்கள் சொல்கிறோம். அந்த விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போனால் மட்டும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஏன்னா கோச்சார பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் ரெடிமேடு சட்டம் மாதிரி ஒரு சிலருக்கு பொருந்தி போகும், ஒரு சிலருக்கு பொருந்தி போகாது. அப்போ நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் யாருக்கு பொருந்தி போகுதோ அவங்க மட்டும் வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பயனுள்ள தகவல் கிடைக்கும். தனி மனித ஜாதகத்தை பார்க்கும் பொழுது லக்னம், லக்னாதிபதி, தற்போதைய உடுமகா தசையை வச்சு நம்ம பார்ப்போம். ஆனால் கோச்சார பொது பலன்களை பார்க்கறதுக்கு சந்திரன் அடிப்படையாக வச்சு நம்ம பார்க்கறனால ராசி அடிப்படையாக வச்சு தான் பார்க்கணும். உங்கள் ராசிக்கு வருடக்கோள்களாக இருக்கக்கூடிய சனி, ராகு, கேது, குரு இந்த கிரகங்கள் கோச்சாரத்தில் எங்கே சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை வச்சு தான் பலன்கள் எடுக்கிறோம். அப்போ கோச்சார பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் சனி எங்கே சஞ்சாரம் பண்ணுறாரு, குரு எங்கே சஞ்சாரம் பண்ணுறாரு, குரு எப்போ வக்ரமாக போகிறார், சனி எப்போ வக்ரமாக போகிறார், ராகு இது பயிற்சி எப்போ நடக்க போகுது, இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கறதுனால எல்லோரோட வாழ்க்கையிலும் பொருந்தி போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. கடந்த காலத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்களை சுட்டி காட்டுறோம். அவங்க மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பயனுள்ள தகவல் கண்டிப்பாக கிடைக்குங்க. மகர ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருட ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்கன்னு பார்த்ததுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எப்படி இருப்பீங்கன்னு பார்த்துடலாங்க. மகர ராசி அன்பர்களுக்கு புத்தாண்டு பலன்களை நான் ஸ்கிரிப்டை எழுதி முடிச்சிருந்தாலும் கூட மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு பொது பலன்களை பார்த்துடலாம்னு சொல்லிட்டு பத்து நாளாக தொடர் முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஆனால் முடிய மாட்டேங்குது, தள்ளி தள்ளி போயிடுச்சு. அப்போ மகர ராசிக்காரங்க எப்படிப்பட்ட பலன்களை கடந்த காலத்தில் அனுபவிச்சிருப்பாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா, கடந்த ஒரு வருஷமாக உங்கள் மகர ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருந்தார். மகர ராசிக்கு முன் பின் சனி சஞ்சாரம் பண்ணும் பொழுது அது ஏழரை சனின்னு சொல்கிறோம். மகர ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருள் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். மகர ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். மகர ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கேது சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். இந்த கிரக நிலைகள் இப்படி இருக்கும் பொழுது கடந்த ஒரு வருஷமாக நூற்றில் இருபது சதவீத மனிதர்கள் தெளிவான வாழ்க்கையை தன்னுடைய யோக திசைக்கு நடக்கிறதுனால வாழ்ந்திருந்தாலும் கூட எண்பது சதவீத மனிதர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியை நம்பி சுழலும் நுண்ணோக்கு திறன் மூலிமா உங்கள் வாழ்க்கை நீங்களே கெடுத்திருப்பீங்க. எல்லாமே விதிப்படி தான் நடக்குது அப்படின்னா எங்கள் வாழ்க்கையை நாங்கள் ஏன் கெடுத்துக்கிறோம் அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகம் இருக்கும். நல்லா புரிஞ்சுங்க, பிளசிபோ விளைவுன்னு ஒரு விளைவு இருக்குது. எந்த ஒரு மனிதன் எந்த ஒரு விஷயத்தை திரும்பி திரும்பி பார்க்குறானோ, கேட்குறானோ, நம்புறானோ அது மனதுக்குள்ளே போய் தங்கி அதே மாதிரி வடிவமைச்சு நம்ம வாழ்க்கையும் மாறிடும். அப்போ மகர ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியில் இறுதி பாகத்தில் நீங்கள் இருக்கிறதாகவும், சனி உங்களை விட்டு போனதுக்கப்புறம் தான் நல்லா இருப்பேன் நீங்களே முடிவு பண்ணி இருக்கிற ஒரு காரணத்தினாலையும் கடந்த ரெண்டு வருஷமாக நிம்மதி இல்லாத வாழ்க்கையை, திருப்தி இல்லாத வாழ்க்கையை, மனச்சங்கடப்படக்கூடிய வாழ்க்கையை தான் வாழ்ந்துருப்பீங்க. என்ன காரணம்னா, மகர ராசிக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானத்தில் தனஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஆட்சி பெற்று இயல்பு தன்மையாக இருக்கும் பொழுது பணத்தையும் கொடுப்பார், அந்த பணத்தை விரயமும் பண்ணுவார். எப்படி பணம் வந்ததோ அவ்வளவு செலவும் ஆயிருக்கும். சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால மகர ராசிக்கு நான்காம் இடம் ஒழுக்கஸ்தானம், குழந்தைகளுடைய கல்வி ஸ்தானத்தை பார்த்த காரணத்தினால குழந்தைகள் உயர்ந்த மதிப்பெண் எடுப்பாங்கன்னு நினச்சி பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களோட ஆசைகளில் மண் விழுந்திருக்கும், மதிப்பெண் குறைஞ்சிருக்கும். விளையாட்டு, பொழுதுபோக்கு, கேளிக்கை சார்ந்த விஷயங்கள்னால மதிப்பெண் குறைஞ்சதுனால தாய் தகப்பனுக்கு சங்கடங்களும் தலகுனிவும் ஏற்பட்டு அதனால் வீண் விரை செலவு நிறைய ஏற்பட்டிருக்கும். ஏன்னா இன்றைக்கி ஒரு டொனேஷன் கட்டாமல் ஒரு ஸ்கூலில் குழந்தைங்களை படிக்க வைக்கிறது பெரிய விஷயம். ஒரு ரெண்டு மார்க்கு குறைஞ்சிட்டாவே பத்து லட்சம் அஞ்சு லட்சம் கட்டியெல்லாம் எத்தனையோ பேர் காலேஜில் சேர்த்துருக்குறாங்க. அதேமாதிரி ஒரு சில குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் மருத்துவத்துறையில் போகிறதுக்கு நீட் எக்ஸாம் எழுதி ஒரு சில மதிப்பெண்களில் வெற்றி வாய்ப்பை தவற விட்டுருப்பீங்க. காரணம் என்னன்னு கேட்டால், உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால் கல்வி ஸ்தானம், ஒழுக்க ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது கல்வியில் தடை ஏற்படணும். ஒரு காரியத்தை தொட்டீங்கன்னா டக்குன்னு முடிச்சிடக்கூடாது, இழுபறியை இழுத்து தான் அந்த காரியத்தை ஜெயிக்க முடியும். சனி தன்னுடைய ஏழாம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை சனி பார்த்துட்டு இருந்தார். சனி உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போகணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த காரியம் தடை ஏற்படும். வெளிநாடு போய் வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, அங்கே திருப்தி இருக்காது. இங்கே ஒரு வேலையை சொல்லி கூட்டிகிட்டு போயிருப்பாங்க, அங்கே போய் ஒரு வேலையை கொடுத்துருப்பாங்க. அப்போ நிறைய சங்கடத்தை அனுபவிச்சிருப்பீங்க. எதிர்பாராத அதிர்ஷ்டங்கிற பேரில் பணத்தை கொடுத்து ஏமாறுறது, ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை தொலைக்கிறது, பங்குச்சந்தையில் பணத்தை தொலைக்கிறது, ஆன்லைன் ரம்மி, சூதாட்டம், இது மாதிரி விஷயத்தில் பணத்தை ஏமாறுறது, ஏதோ ரூபத்தில் கடந்த ரெண்டு வருடத்தில் கடைசி இந்த ஒரு வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முழுவதுமே பணம் சார்ந்த விஷயத்தில் முடக்கமும் மனதுக்குள்ள ஏமாற்றமும் ஏற்பட்டு நிம்மதி இல்லாத வாழ்க்கையை தான் மகர ராசி என்பவர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. அதற்கடுத்தபடியாக உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை சனி தன்னோட பத்தாம் பார்வையினால் பார்க்குறார். இயல்பாக இருக்கக்கூடிய சனி, ஆட்சி பெற்ற சனி உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருந்தாலும் கூட இயல்பு தன்மையோடு இருக்கும் பொழுது தன்னுடைய பார்வைகள் மூலியமாக கெடுதலே செய்வார்.
அப்போது லாபஸ்தானத்தை சனி பார்த்தா என்னங்க செய்யும்? தனம்னா இரண்டாம் இடம், லாபம்னா பதினொன்றாம் இடம். இரண்டாம் இடம் தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஆட்சி பெற்று அந்த இடத்துல அமர்ந்து பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தை பார்த்த ஒரு காரணத்தினால தான் எவ்வளோ தான் சம்பாரித்தாலும் கையில் மிச்சம் பண்ணி பார்க்கவே முடியாது. பணம் சார்ந்த விஷயம் மட்டுமல்ல, விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவமும் பதினொன்றாம் இடமா இருந்து அந்த இடத்த சனி பார்த்ததுனால உங்களோட விருப்பங்கள், எண்ணங்கள், அபிலாசைகள், ஆசைகள் அத்தனையும் தள்ளி போயிருக்கும். அப்போ என்ன காரணம்னா, உங்களுடைய மனம், எண்ணம், சிந்தனை, புத்தி வழியாக தான் கிரகங்கள் உங்களை இயக்கிறதுனால நீங்கள் எந்த விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி ஒரு விஷயத்தை அளவுக்கு அதிகமாக நினைக்கிறீங்களோ, பார்க்குறீங்களோ, ஈர்க்கிறீங்களோ அந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிச்சிடுது. அப்போ ஏழரை சனி எல்லோருக்குமே கெடுக்குமானா கேட்டால் கண்டிப்பாக கெடுக்காது. தனி மனித ஜாதகத்தில் லக்னம், லக்னாதிபதி கெட்டு போய் அவயோக திசை நடந்து உங்களுக்கு சந்திரனை பொறுத்த வரைக்கும் தேய்பிறை சந்திரனாக இருந்து கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனி செவ்வாயோட இணைவில் இருந்தாலோ பிறப்பு ஜாதகத்தில் ராகு கேதுங்கிற கிரகண தோஷத்தில் இருந்திருந்தால் மட்டும்தான் கண்டிப்பாக ஏழரை சனி பாதிச்சிருக்கும். அப்படி எல்லோருக்குமே இருந்திருக்காது. இதெல்லாம் எப்படி சமாளித்து இந்த ஒரு வருஷமாக வாழ்ந்துருக்கீங்கன்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசியவே குரு பார்த்தார். குரு பார்க்க கோடிப்பாவை நிவர்த்தி. அப்போ குரு உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது எவ்வளோ பிரச்சனைகள், சங்கடங்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள், வலிவேதனைகள், அசிங்கங்கள் ஏற்பட்டிருந்தாலும் கூட அந்த குரு பார்க்கும் பொழுது அனைத்து விஷயத்தையும் கடந்து வந்திருப்பீங்க. பார்த்துட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு, மகர ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தன்னுடைய ஒன்பதாவது பார்வையினால் உங்கள் ராசியவே பார்த்தார். அந்த ஒரு காரணத்தினால தான் கடந்த ஒரு வருஷமாக எவ்வளோ இடர்பாடுகள் வந்திருந்தாலும் கூட அதிலிருந்து மீண்டு வந்து சிறப்பான வாழ்க்கையை வாழணும்னு துடிச்சிட்ருக்கிறீங்க. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால் குழந்தையுடைய கல்விஸ்தானம், தாய்ஸ்தானம், நிலபுலஸ்தானம், வாகனஸ்தானம் இந்த இடத்த பார்த்ததுனால நிலபுலத்தினால கடனாகிறது, தேவையில்லை நம்ம வழினா போய் சிக்கிக்கிறது, வாகனம் வாங்கி டியூ கட்ட முடியாமல் இருக்கிறது, இப்படி பல சங்கடத்தை சனி கொடுத்துருவார். சனி ஏழாவது பார்வையினால் இந்த ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது அரசு அதிகாரிகளுக்கு அந்த வேலையில் உயர்ந்த அதிகாரிகளால் சங்கடங்கள் ஏற்படும். எட்டாம் இடங்கிறது எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடமா இருக்கிறதுனால எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை நம்பி பணத்தை ஏமாந்துருப்பீங்க. ஏன்னா சனி அந்த இடத்த பார்க்கறதுனால. வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் சென்றிருந்தாலும் கூட அங்கேயும் வேலையில் திருப்தி இல்லாமல் தாயகம் திரும்பக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருவீங்க. சனி தன்னுடைய பத்தாம் பார்வையில் மகர் ராசிக்கு லாபஸ்தானம், விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவத்தை, மூத்த சகோதரஸ்தானத்தை பார்க்கும் பொழுது சகோதர வர்க்க வழியினால் பிரச்சனை, பங்கும் பங்காளிக்குள்ள பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு பிரச்சனை, விருப்பம் நிறைவேறக்கூடிய எல்லா விஷயம் தள்ளி போகணுங்கிறதுனால காதலிக்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்குள்ளே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிஞ்சு போகிறது, இப்படி பல சங்கடத்தை கடந்த ஒரு வருஷமாக அனுபவிச்சிருப்பீங்க. அதற்கடுத்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம். அந்த இடத்துல இருள் கிரகம் ராகு அமர்ந்தால் போராடி தான் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டியது இருக்கும். ஒவ்வொரு விஷயத்திலையும் பலகட்ட போராட்டத்திற்கு பிறகுதான் உங்களுக்கு வெற்றி கனி கையில் கிடச்சிருக்கும். ஏன்னா மகர ராசியை குரு பார்த்ததுனால தோத்துருவீங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு விஷயத்தை அடையிறதுக்கு நிறைய எஃபெக்ட் போட்டு தான் அடைய முடியும்.
அதற்கடுத்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறார். பூர்வ புண்ணிய சொத்துக்காக கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அலைஞ்சிட்டு இருந்தாலும் கூட அந்த குரு அந்த இடத்துல இருக்கிறனால உங்களுக்கு தான் சொத்துங்கிற விஷயம் தீர்மானமாயிருக்கும். அதற்கடுத்து அந்த குருவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ஐந்தாவது பார்வையினால் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்த்து அந்த இடத்துல கேது இருந்ததுனால ஆன்மீக அறக்காரியங்கள் தர்ம காரியங்களை முன்னின்று பல விஷயத்தை நடத்தி கொடுத்துருப்பீங்க. நல்ல பேர்லாம் கிடச்சிருக்காது, ஆனால் நீங்கள் முன்னாடி நின்று ஆலய திருப்பணி, தர்ம காரியம், பொது காரியங்கள் இப்படிப்பட்ட காரியங்கள் நடத்தி கொடுத்துருப்பீங்க. என்ன காரணம், ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானத்தை தன கிரகமாக இருக்கக்கூடிய, தர்ம கிரகமாக இருக்கக்கூடிய, இயற்கை சுபராக இருக்கக்கூடிய குரு பார்க்குற ஒரு காரணத்தினால மற்றவங்களுக்கு, இயலாதவங்களுக்கு, முடியாதவங்களுக்கு உங்களால் ஒரு முடிஞ்ச உதவியை செஞ்சு அதன் மூலயமா வாழ்க்கையில் நல்ல பெயர் எடுத்திருப்பீங்க. குரு உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தை பார்க்கும் பொழுது லாபம் வரும். ஆனால் சனியும் பார்க்கறனால அந்த லாபம் எவ்வளவு வந்ததோ அவ்வளவு செலவாக இருக்கும். என்ன சிறப்பு? உங்கள் ராசியை குரு பார்த்தா சிறப்பு. அப்போ கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கை பொறுத்த வரைக்கும் பல கட்டத்தை ஏமாற்றத்தையும் தோல்விகளையும் குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவி பிரச்சனையும் அனுபவிச்சிருந்து சில பேர் பிரிந்திருந்து வாழ்ந்திருந்தாலும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறப்பான ஒரு காலமாக இருக்க போகுது. என்னங்க காரணம் அப்படின்னு கேட்டால், உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல ஏழரை சனி அந்த சனியை பொறுத்த வரைக்கும் இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு விலகி மீன வீட்டுக்கு போகிறதுனால அப்பா ஏழரை சனி எனக்கு முடிஞ்சிருச்சுன்னு நீங்கள் நம்பிட்டீங்கன்னா இதுவும் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிச்சிடும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றம், குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை, தனதானிய சேர்க்கை, வீடு மனையினால் ஆதாயம், பொன்பொருள் சேர்க்கை, வாகன சுகம் இதெல்லாம் கிடைத்து ஒரு சிறப்பான வாழ்க்கை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மகர ராசி என்பவர்கள் வாழ போகிறீங்க. பஞ்சாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு விதமான பஞ்சாங்கம் இருக்குது. வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம். நம்ம பார்க்க போகிறது வாசன் திருக்கணித பஞ்சாங்கம். சபரி திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் கிரக சஞ்சார நிகழ்வில் இங்கே நம்ம எழுதி வச்சுருக்கிறோம். அதை வச்சு தான் நம்ம எல்லா விஷயத்தையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வருடக்கோள்கள் வச்சு நீங்கள் எப்படி வாழ போகிறீங்கன்னு சொல்ல போகிறோம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானம்னு விலகிட்டாவே நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க, அதை மட்டும் தெரிஞ்சுக்கங்க. அதற்கடுத்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிற சிறப்பு அப்படின்னு சொன்னால் கூட தாம்பத்திய ஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய அதிபதியாக இருக்கக்கூடிய குரு அந்த பாவத்தை தொட்டு ஆறில் மறைஞ்சதுனால கடந்த ஒரு வருஷமாக கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத வாக்குவாதம், வேண்டாம் பிரிஞ்சிடலாங்கிற அளவுக்கு தேவையில்லாத சண்டை, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனைன்னு சொல்லி விவாகரத்து வரைக்கும் போயிட்டு மறுபடியும் திரும்பி வந்திருப்பீங்க.
எதனால இவ்வளோ பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னு கேட்டால், மகர ராசிக்கு பன்னெண்டாம் இடம் தான் தாம்பத்திய ஸ்தானம். அந்த தாம்பத்திய ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய பாருங்க, மகர ராசிக்கு தாம்பத்திய வாழ்க்கை கொடுக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் அந்த பாவத்தை தொட்டு ஆறாம் இடத்துல மறையக்கூடாது. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு, ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். ஏங்க மறையக்கூடாது அப்படின்னா, இது ஜீரோ டிகிரிங்க, இது தொண்ணூறு டிகிரி, இது நூற்றி எண்பது டிகிரி. அப்போ ஒரு வட்டத்தில் சரி பாதி வெட்டம்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ நூற்றி எண்பது டிகிரியில் இருக்கக்கூடிய எந்த கிரகம் நல்லது செய்யாது. தாம்பத்திய வாழ்க்கை கொடுக்கக்கூடிய பன்னெண்டாம் இடத்தின் அதிபதி குரு அந்த பாவத்தை தொட்டு ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாருங்கிறது நூற்றி எண்பது டிகிரியில் ஒரு கிரகம் மறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். அப்போ குடும்பத்துக்குள்ளே கலகம், பிரச்சனை, பணத்தினால பிரச்சனை, ஈகோ பிரச்சனை, அந்நிய நபர்களால் பிரச்சனை, இதனால கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறது, குழந்தைகளோட கல்விக்காக பிரிஞ்சிருக்கிறது, அல்லது வேலை நிமித்தமாக பிரிஞ்சிருக்கிறது, தொழில் நிமித்தமாக பிரிஞ்சிருக்கிறது, இப்படி ஏதோ ரூபத்தில் கணவன் மனைவி பிரச்சனை தான் பெரிய பிரச்சனையாக இருந்திருக்கும். ரெண்டாவது தான் பொருளாதார பிரச்சனை. அப்போ மகர ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் இல்வாழ்க்கை துணை சரியில்லை அப்படின்னா நிம்மதி இருக்காதுங்கிற அடிப்படையில் கடந்த ஒரு வருஷமாக கணவன் மனைவிக்குள்ள பற்றுதலும் பாசமும் பிணக்கமும் இருந்திருந்தாலும் கூட பிரிவினை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையை அனுபவிச்சிருப்பீங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அந்த அந்த மாதிரி பிரச்சனையை அத்தனையும் மாறணும் அப்படின்னா குரு ஐந்தாம் இடத்துலேருந்து விலகி ஆறாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணும் பொழுது தன்னுடைய ஏழாவது பார்வையினால் தாம்பத்திய வாழ்க்கை மீண்டும் பார்ப்பார். அப்போ வரக்கூடிய பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு குரு ஐந்தாம் இடத்துலேருந்து குரு பயிற்சிங்கிற பேரில் ஆறாம் இடத்துக்கு போக போகிறார். அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணும் பொழுது எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, கோர்ட்டு கேஸு அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா இது இத்தனையிலும் சுமூக தீர்வு கிடைக்கும். சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள்ங்கிற பேரில் நல்ல விஷயங்களை செய்ய போகிறீங்க. குரு ஆறாம் இடத்துல இருந்தால் கண்டிப்பாக கடன் வாங்கியே தீருவீங்க. அப்போ ஆறாம் இடத்துல இருந்தால் கடன் வாங்குவீங்கன்னா என்னங்க செய்வீங்க? தொழில் தொடங்குறதுக்காக, வீடு கட்டுறதுக்காக, நிலபலங்கள் பிடிக்கிறதுக்காக, வாகனம் வாங்குறதுக்காக லோன் கிடைக்கும். ஒரு திருமணத்திற்காக, குழந்தை பேருக்காக, குழந்தை இல்லாத தம்பதியருக்கு நல்ல முறையில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்போ நல்ல விஷயங்களுக்காக, சுப செலவுகளுக்காக சுப செலவு பண்ணுறது தப்பு கிடையாது. குரு தன்னோட ஐந்தாம் பார்வையினால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்க போகிறார். அப்போ உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் பார்த்தா ஜீவனஸ்தானம், தொழில்ஸ்தானம். அந்த இடத்த குரு பார்த்தா செய்யக்கூடிய தொழில் மூலிமா அபரிமிதமான வருமானம் கிடைக்கும். ரொம்ப நாளாக ஒரு தொழிலை தொடங்கணும்னு நினச்சிட்டே இருக்கிறீங்க. ஆன்லைன் சம்மந்தப்பட்ட தொழிலாக இருக்கலாம், அல்லது பெண்கள் விரும்பக்கூடிய தொழிலாக இருக்கலாம், அல்லது ஐடி சார்ந்த துறையாக இருக்கலாம். எந்த தொழிலை தொடங்கணும்னு நினச்சிருந்தா கூட கடந்த வருஷத்தில் தள்ளி போயிருந்தால் இந்த வருஷத்தில் குருவுடைய பார்வை பத்தாம் இடம் ஜீவனஸ்தானத்துக்கு கிடைக்காதனால கண்டிப்பாக சொந்த தொழில் மூலியமாக ஆதாயம் கிடைக்கும். சொந்த தொழில் தொடங்க போகிறீங்க. அதற்கடுத்தபடியாக குருவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ஏழாம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்க போகிறார். பன்னெண்டாம் இடங்கிறது வெளிநாட்டு பயணம்.
வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணம் போகணும்னு நினைக்கிறீங்க, உயர் கல்விக்காக போகணும்னு நினைக்கிறீங்க, பிஹெச்டி முடிக்கணும்னு நினைக்கிறீங்க, மருத்துவத்துறையில் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, இவங்க எல்லாருமே வெளிநாடு போகக்கூடிய அமைப்பை இந்த குரு தான் பார்வை மூலிமா உங்களுக்கு அமைச்சு கொடுப்பார். அப்போ பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றமும் அடுத்த கட்ட நகர்வு நோக்கி போகக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. குரு தனகிரகமாக இருந்து ஆறாம் இடத்துல மறைந்திருந்தாலும் கூட தனஸ்தானமாக இருக்கக்கூடிய இரண்டாம் இடத்தை குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையினால் பார்க்கறதுனால பொருளாதாரம் நல்ல முறையில் மிகுதியாக கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வேலையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், அல்லது கூட்டு சம்பந்த தொழிலாக இருக்கலாம், எந்த தொழிலாக இருந்தாலும் மிகுதியான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். கடந்த காலத்தில் அரசு பணியில் இருக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் தர்ம சங்கடப்படக்கூடிய ஒரு காலமாக இருந்துருந்துச்சுன்னா இந்த ஆண்டு அப்படிப்பட்ட சங்கடத்திலிருந்து மீண்டு வந்து பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஒரு சிலருக்கு அரசு பதவியும் அரசியல் சம்பந்தப்பட்ட தொடர்பும் கிடைத்து அடுத்த கட்ட நகர்வு நோக்கி போகக்கூடிய காலமாக மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. பார்த்துக்கிட்டிங்கன்னா மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் குரு வக்கரகதியில் இருப்பார். நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு குரு வக்கர நிவர்த்தி ஆயிடுவார். அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு மாத காலத்திற்கு பொருளாதார பின்னடைவு இருந்தாலும் கூட அந்த ரெண்டு மாதத்துக்கு பிறகு படிப்படியாக பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும். இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி இருக்கிறார். இரண்டாம் இடம் தான் குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம். இதெல்லாம் கெட்டு போய் கடந்த காலத்தில் தேவையில்லாத சங்கடத்தை அனுபவிச்சிருந்தாலும் கூட சனி இந்த இடத்துலேருந்து விலகி இந்த இடத்துக்கு போகக்கூடிய ஒரு காலம்தான் இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. அப்போ சனி பயிற்சி நடக்கும் பொழுது மகர ராசி என்பவர்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய இடத்துக்கு போகிறதுனால கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. ஏன்னா பாவ கிரகங்களை பொறுத்த வரைக்கும் மூன்று ஆறு பத்து பதினொன்று இருந்தால் ரொம்ப நல்லது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் உபஜயஸ்தானத்தில் சனி இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றமே கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு இருக்க போகுது. அதற்கு பிறகு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு குரு பயிற்சி நடக்க போகுது. குரு பொறுத்த வரைக்கும் அவர் இருக்கக்கூடிய இடம்னு பார்த்துட்டிங்கன்னா தாம்பத்திய ஸ்தானத்துக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கக்கூடிய குரு வரக்கூடிய பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு இந்த இடத்துல இருந்து இங்கே மாறும் பொழுது குரு நேரடியாக சமசப்தமாக பார்வைன்னு இந்த இடத்த பார்ப்பார். அப்படி பார்த்துட்டாருன்னா கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்கன்னா ஒற்றுமையாக சேர்ந்து வாழ போகிறீங்க. காதல் திருமணம் தாய் தகப்பனோட சம்மதத்தோட கை கூட போகுது. அப்போ கடந்த காலத்தில் எவ்வளோதான் சங்கடத்தை குரு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து கொடுத்துருந்தாலும் கூட இனிமேல் நல்லா இருப்பீங்க. அதற்கடுத்து இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் முட்டுக்கட்டையாக இருந்த ராகுவை பொறுத்த வரைக்கும் விலகி அவர் நேராக கும்பத்துக்கு வரப்போகிறார். அப்போ இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு உங்களுடைய தொட்ட காரியம் அனைத்தும் சிறப்பாக முடியும். அதற்கடுத்தபடியாக மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய இனிமேல் போயிருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சனி வக்கர பயிற்சியாக இருப்பார்.
மூன்றாம் இடத்துல சனி வக்ரம் அடைகிறது நல்லதான், ஒன்றும் தப்பு இல்லை. மறைந்து இருக்கக்கூடிய சனி வக்கர பயிற்சியின் பொழுது இன்னும் நல்ல பலனை கொடுப்பார். அப்போது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மிகவும் சிறப்பான அற்புதமான ஒரு காலமாக இருக்கிறனால குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் நல்லபடியாக கிடைக்கும். திருமணத்திற்கான முயற்சி எடுத்து தோல்வி அடைஞ்சிருக்கக்கூடிய இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு திருமணம் நல்ல முறையில் நடக்கும். கூட்டுத்துறை செஞ்சிருக்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் கூட்டு பிரிஞ்சு போயிருந்தாங்க கூட இந்த காலகட்டத்தில் கூட்டாளிகள் பிரிஞ்சிருந்தாங்கன்னா மீண்டும் வந்து ஒன்று சேர்றது, சொந்த தொழில் மூலிமா லாபம் கிடைக்கிறது, வெளிநாடு வெளிமாநிலம் தூரதேச பயணங்கள் போகிறது, அங்கே போய் வியாபாரமோ தொழிலை செஞ்சு வாழ்க்கையில் ஜெயிக்கிறது, விவசாயத்தின் மூலிமா ஆதாயம் தேடிக்கிறது, இப்படிப்பட்ட ஒரு காலமாக தான் ஏப்ரல் மாதம் முடிஞ்சு மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அப்போ உங்கள் வாழ்க்கையில் எல்லா தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கும் சிறப்பான காலமாக இருந்தாலும் கூட கஷ்டப்பட்டு கடினமாக வேர்வை சிந்தி வேலை செய்யக்கூடிய க்ரஷரில் வேலை செய்கிறீங்க, மண்ணெல்லாம் போகிறீங்க, ஜல்லி அள்ள போகிறீங்க, அலையக்கூடிய ட்ராவல்ஸ் வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, துணி நூல் ஜவுளி ஆபரணம் இப்படிப்பட்ட தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்க, அதேமாதிரி பிரிண்டிங் சார்ந்த தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்க, ஐடி சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, இப்படிப்பட்ட அனைத்து மனிதர்களுக்கும் மிகச்சிறப்பான ஒரு காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு இருக்க போகுது. மகர ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனிங்கிற பேரில் கஷ்டத்தை மட்டுமே கடந்த காலத்தில் ஏழரை வருஷமாக அனுபவிச்சிருந்தாலும் கூட வரக்கூடிய மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு அற்புதமான நல்ல பலன்களை வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால சிறப்பான வாழ்க்கை வாழ்வீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரை சந்திக்கலாம். வணக்கம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்பட்டது விரும்பினது அத்தனை அடையணும்னா ஒரு மில்லியன் மக்களால் பார்க்கப்பட்ட இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எப்படி அந்த பயிற்சி செஞ்சு ஒரு விஷயத்தை அடைய முடியும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். ஒரு மில்லியன் மக்களால் பார்க்கப்பட்ட கர்ம வினைனா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிற இந்த காணொலியை பாருங்கள். ஹோரைனா என்ன, அந்த ஹோரை எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரை சந்திக்கலாம். வணக்கம்.